அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். க்ளோஸ் பண்ணி இருந்துச்சு, இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சீகக்காயை பவுடர் பண்ணிட்டு, சீகக்காயாக வாங்குங்க, அதை நான் பவுடர் பண்ணிட்டு அதை ஊற வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 15 நாள் வரைக்கும் ஆயிடுச்சு ஊற வச்சு. ஓகேங்களா? அதை வடிகட்டுறேன். எந்த ஒரு சின்ன ஒரு கசடும் கூட வராத அளவுக்கு வடிகட்டிக்குங்க. கைவிடாம கலக்கி விடணும், கைவிடாம வடிகட்டிக்குங்க. இதில் நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, சீகக்காயை மட்டும் கொஞ்சம் பவுடர் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணியிருக்கேன். இதை நம்ம பவுடர் பண்ணுறதுக்கு முன்னாடி நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வெயிலில் கொஞ்சம் நல்லா காய போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பவுடர் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா காஞ்சிருச்சு, நல்லா கலகலன்னு காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பவுடர் ஆகவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் சக்க சக்கையாக திப்பி திப்பியாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிட்டு ஊற வச்சுருங்க. மினிமம் 15 நாள் வரைக்கும் இது பண்ணலாம். மேக்சிமம் நீங்கள் 15லேருந்து 30 நாள் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். ஆனால் தினமும் ஒரு நேரம் மட்டும் எடுத்து கலக்கி விடணும், அது ரொம்ப முக்கியம். இதில் நான் வேற எதுவுமே கலக்கல, சீகக்காயை மட்டும்தான் ஊற வச்சு வடிகட்டுறேன். இதில் இன்னொரு மெத்தேடும் இருக்குது. சீகக்காயும் பூந்தி கொட்டையும் போட்டு நம்ம ஊற வச்சு வடிகட்டலாம். அது எனக்கு நேரம் கொஞ்சம் அமைஞ்சதுன்னா அந்த வீடியோவும் எடுத்து போடுறேன். சரிங்களா?
நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இதை வடிகட்டி எடுத்துட்டு இதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, தூக்கி போட வேண்டாம். இது பித்தளை பாத்திரங்க, செம்பு பாத்திரங்க கழுவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிசுக்கு இருக்கிற கூடிய பாத்திரங்களை கழுவுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். சில்வர் பாத்திரங்களுக்கும் நல்லது. அளவுக்கு அதிகமாக கரை இல்லை ரொம்ப பழசான பாத்திரங்களை கொஞ்சம் நல்லா சுத்தப்படுத்துறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம காலை தூய்மைப்படுத்துறதுக்கும், அதாவது பாத வெடிப்பு அதிகமாக இருக்கும், சேத்து புண் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். காலை கிளீன் பண்ணதுக்கு எப்படி பயன்படுத்தலாங்கிறத நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். கைப்படாம வடிகட்டுங்க. கைப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். இதை நீங்க 1க்கு 2 முறை கூட நீங்க வடிகட்டிக்கலாம், தப்பு இல்லை. நான் ரொம்ப மெல்லிசான கிளாத்தில் நான் வடிகட்டிட்டேங்கிறதுனால நான் ஒரு முறை தான் வடிகட்டி இருக்கேன். ஒரு 2-3 முறை கூட நீங்க வடிகட்டிக்கலாம். இதெல்லாம் நமக்கு தேவையான அளவுக்கு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு இருக்கோ பார்க்கணும். கிட்டத்தட்ட இது 1.5 லிட்டர் அளவுக்கு இருக்கு. அதுல நம்ம ஒரு 15 ml மட்டும் சிட்ரிக் bioenzyme நம்ம கலந்துக்கணும். இது எதுக்காக கலக்கிறோன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி வேலை செய்யும், சீக்கிரம் கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். அதுக்காகத்தான் இதை நம்ம கலந்துக்கிறோம். இந்த மாதிரி நீங்க ஸ்டோரேஜ் பண்ணிட்டு இதை கலந்துட்டு இதை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றிட்டு இன்னர் மூடி போட்டு நம்ம பத்திரப்படுத்திட்டோம்னா ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட இதோட லைஃப்ங்கிறது ரொம்ப நாளைக்கு வரும், பல வருடங்களுக்கு நல்லா இருக்கும். இதை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? சோப்பு செய்யறதுக்கு நீங்க பயன்படுத்தலாம், ஷாம்பு செய்யறதுக்கு பயன்படுத்தலாம், இதை அப்படியே கூட நீங்க குளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பீதாம்பரி ஜெல் நீங்க செய்யும் பொழுது அதுக்காக பயன்படுத்தலாம். பாத்திரம் கழுவக்கூடிய ஜெல் லிக்விட் எல்லாம் செய்யறீங்களா, அதுக்காக நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். காஸ்மெட்டிக் ஐட்டத்துக்கு நீங்க தாராளமா பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதுல எந்த விதமான கெமிக்கலுமே நம்ம போடல, சரிங்களா?
நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய சீகக்காயை வாங்குறோம், இல்லை சாதாரண மளிகை கடையில கிடைக்கக்கூடிய சீகக்காயை வாங்குறோம். வெயில நல்லா காய போடுறோம், பவுடர் பண்றோம். அதை நம்ம 15 நாள் முதல்ல இருந்து 30 நாள் வரைக்கும் ஊற வைக்கிறோம். தண்ணிலாம் மாற்றக்கூடாது. ஒரு முறை தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா 15 நாள் இல்லை 30 நாள், அது உங்களோட விருப்பம். நான் 15 நாள் அளவுக்கு வச்சிருக்கேன். அதை நல்லா வடிகட்டிடுறீங்க. கைப்படக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் நீங்கள் 1க்கு 10க்கு 1ங்கிற அளவுல நீங்கள் சிட்ரிக் bioenzyme கலக்கணும். இப்போ 1 லிட்டர் இருக்குதுன்னா நீங்கள் 10 ml, 1.5 litre இருக்குதுங்கிறதுனால நான் 15 ml கலந்துருக்கேன். நிறையா ஊற்றக்கூடாது. நான் எப்பவுமே bioenzyme இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணும் பொழுதும் சரி, சீகக்காயை நம்ம பேக் பண்ணும் பொழுதும் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஹெட் ஸ்பேஸ் விட்டு தான் நம்ம பேக்கிங் பண்ணணும். ஏன்னா நம்ம சிட்ரிக் பயோ என்சைமும் சேர்த்தி இருக்கோம். ப்ளஸ் இந்த பொருள் சீக்கிரம் கெடாமல் இருக்கிறதுக்காகவும் இப்படி தான் நம்ம பேக் பண்ணுறோம். இதில் நிச்சயமாக இன்னர் மூடிங்கிறத நம்ம போடணும். இந்த மாதிரி இன்னர் கேப் போட்டுட்டு தான் நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா காற்று பட்டுச்சு அப்படின்னா இதனுடைய லைஃப் டைம் போயிடும், பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்த முடியாது. இதை நம்ம என்ன பண்றோம்னு கேட்டிங்கன்னா, நான் இதை அப்படியே நான் சேல்ஸு கொடுத்துருவேன். நம்ம கடையில் எப்பவுமே இருக்கும், சரிங்களா? இதை நான் அப்படியே சேல்ஸு கொடுத்துருவேன். இதை நான் சோப்பு தயாரிக்கிறதுக்காகவும் பயன்படுத்துகிறேன். மேக்சிமம் ஷாம்பு தயார் பண்ணுறதுக்கும் நான் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், தயாரிக்கிற முறை உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டேன். இது எந்தெந்த முறையிலெல்லாம் வித்தியாசமா பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது உங்களோட திறமை, உங்களுடைய வித்தியாசமான யோசனை. சுத்தப்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே நம்ம, அதாவது சுத்தப்படுத்தக்கூடிய அனைத்து செய்முறைகளுக்குமே இதை தாராளமா பயன்படுத்தலாம். மிக முக்கியமாக உடல் சுத்தத்துக்கும் முடி சுத்தத்துக்கும் மிக அற்புதமா செயல் புரியக்கூடியதுங்க. இதை நீங்க அப்படியே கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். bioenzyme உங்களால செய்ய முடியும்னா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா தனியே தான் நிறைய உங்களுக்கு மார்க்கெட்ல சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை வாங்கியும் நீங்க பயன்படுத்தலாம்.
இதில் நம்ம வடிகட்டும் பொழுது எந்த விதமான ஒரு திப்பியும் இருக்கக்கூடாது, அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த சீயக்காய் தண்ணியோட நீங்கள் bioenzyme சேர்த்துனா மட்டும்தான் உங்களுக்கு லைஃப் டைம் வரும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னர் கேப் போட்டுட்டு நீங்கள் பத்திரப்படுத்திட்டீங்கன்னா தாராளமாக 2 வருஷம் 3 வருஷத்துக்கும் கூட நல்லா இருக்கும். இதை நீங்க பயன்படுத்தி ஷாம்பு தயார் செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு அந்த பொடுகு பிரச்சனை வராது, பேன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு அமையும். முடி கொட்டுற பிரச்சனைங்கிறது ரொம்ப கண்ட்ரோல் ஆகிறது, நல்லாவே கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம். இதை நீங்க விற்பனைக்காகவும் நீங்க கொண்டு போகலாம், உங்களுடைய சொந்த உபயோகத்துக்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி எந்த விதத்துல வேணாலும் நீங்க தயார் பண்ணி வெவ்வேறு விதமாகவும் நீங்க பயன்படுத்தலாம். இதை நீங்க அப்படியே சேல்ஸ் பண்ணலாம். இதை நீங்க பயன்படுத்தி நீங்க டைரக்டாவே நீங்க சோப்பு ஷாம்புக்காக நீங்க கொண்டு போகலாம். அதை வச்சு நீங்க தயார் பண்றதுக்கு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கை காலில் அரிப்பு அதிகமா இருக்கும், ஸ்கின் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு இது ஒரே ஒரு மூடி மட்டும் ஊற்றி நல்லா வெது வெதுப்பான தண்ணியில ஒரு மூடி இல்லைன்னா ஒரு 10 ml ஊற்றி காலை ஊற வைக்க சொல்லுங்க. இந்த குளிக்க போகும் பொழுது ஒரு 5 ml மட்டும் கலந்துட்டு அவங்க குளிச்சாங்கன்னா அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத செல்கள் எல்லாமே வெளியேறி அந்த தோல் நோய்க்கு சுத்தமா இருக்கிறதுக்கும் தோல் நோய் சரியாகிறதுக்கும் கூட மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். கை காலில் ஒரு சிலருக்கு அரிப்புள்ள அதிகமா இருக்கும், அதுக்கும் கூட இது மிக சிறந்ததாக இருக்கும். இதோட உங்களுக்கு விருப்பப்பட்ட அந்த குப்பைமேனி இலை சாறு டைரக்டா வெறும் சாறை மட்டும் அந்த தண்ணியில நீங்க சேர்த்திக்கிறதுனால சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நீங்க எந்த விதமான ஒரு இதுக்கும் நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். செஞ்சு பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம்.